Welcome to Green Rich YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பிஸ்னஸ் வாய்ப்பு பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா SBO portal, SBO கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு விளம்பரம் பார்க்கக்கூடிய, விளம்பரம் பார்த்து வருமானம் வரக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி வந்து ஸ்டாண்டர்டாக ஒரு 4-5 வருடங்களாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இந்த கம்பெனி ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா, கம்பெனி எங்கே ஆரம்பிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கம்பெனி திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. கம்பெனி பர்ஃபெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் கொடுத்துட்ருக்காங்க. கம்பெனியுடைய ஒர்க் பார்த்தீங்கன்னா நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. இந்த பிஸ்னஸ் பிளானை பற்றி அந்த வீடியோக்களை பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதை பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கு செட் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். SBO portal என்ன பண்ணணுன்னாக்கா, நீங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் பார்க்குறோம். விளம்பரம் இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து ஆர்டிக்கல் ரீடிங். ஆர்டிக்கல் வந்து டாஸ்க் ஒன்று கொடுத்துருவாங்க. டுடே டாஸ்க்குங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணாங்க உங்களுக்கு ஒரு டுடே டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க்கை நீங்கள் டச் பண்ணி கட்டுரை மாதிரி இருக்கும். அந்த ரீட் பண்ணிவிட்டு அது நீ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீட்பேக் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி நல்லா இருக்கும், எப்படி அந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் ஒரு ரிவ்யூ கொடுத்துக்கணும். கொடுத்துட்டேன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டெய்லி அந்த ரிவ்யூ இன்கம் கிடைக்கும். உங்களுக்கு டுடே டாஸ்க் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் அதை பண்ணினா உங்களுக்கு இன்கம் வரும். உங்களுடைய இன்கம் எந்த ஆப்ஷனில் ஆட் ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ டேஷ்போர்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா டேஷ்போர்டில் என்னுடைய ஐடி தான் நான் ஓப்பன் பண்ணி காட்டிட்டு இருக்கிறேன். இப்போ என்னுடைய இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா டாஸ்க் வாலெட்டில் வந்து 5373 ரூபா ப்ராஃபிட்டாக எனக்கு கிடச்சிருக்கு இது வரைக்கும் இந்த மந்த்தில். ஸோ போனஸ் வாலெட்டில் நம்ம யாராவது டீம் இன்ட்ரடியூஸ் பண்ணால் நமக்கு போனஸ் வாலெட் இன்கம் கிடைக்கும், இன்ட்ரோ போனஸ் கிடைக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரோட்டில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போன மாதம் என்னுடைய சேலரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் 16,600 நான் பேமெண்ட் இதில் வாங்கியிருக்கிறேன். ஸோ இதில் பேமெண்ட் வந்து போன மாதம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 16,600 வாங்கியிருக்கிறேன். என்னுடைய இது பார்த்தீங்கன்னாக்கா ஜாயினிங் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 6,500 தான். 6,500 கட்டி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு விளம்பரம் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மாதம் இந்த அளவுக்கு இன்கம் இதில் எடுக்க முடியும். ஸோ என்னுடைய இன்கம் ஏன் இந்த அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ரீசன் சொல்கிறேன். ஸோ நான் வந்து டீம் கொஞ்சம் கொடுத்துருக்கேன். அந்த டீமில் வர இன்கம் தான் எனக்கு இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோடய டவுன்லைனில் பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய டவுன்லைனில் உங்களுக்கு நான் டீம் கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லைனில் நான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 நபர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் வரிசையாக காட்டிட்டு வரேன். ஸோ நான் ரெஃபர் பண்ணோம்னாக்கா ரெஃபரல் இன்கம் உங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஸோ இந்த ரெஃபரல் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு போனஸாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு ஆட் ஆகும். ஒரு ரெஃபருக்கு வந்து 500 ருபீஸ் உங்களுக்கு வந்து போனஸாக வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ரெஃபருக்கும் ஒவ்வொரு இன்கம் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஒரு நாள் வீடியோ பார்க்கணுனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி பார்த்தீங்கன்னாக்கா 130 ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் பிளானில் சில்வர் பிளானில் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் 130 ரூபா உங்களுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 130 ரூபானாக்கா உங்களுக்கு மொத்தம் மாதம் நல்ல ஒரு இன்கம் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். நல்ல ஒரு இன்கம் உங்களுக்கு கிடச்சிடும். பார்த்தீங்கன்னா மாதம் குறைஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வரை உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கும். மாதம் சேலரியே ஒரு 4000 உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும். இந்த சேலரி எனக்கு பத்தாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு வந்து டீமில் ரெஃபர் கொடுத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு லெவலுக்கும் ஒவ்வொரு லெவல் மாறுறப்போ உங்களுக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் சில்வர் பிளான் இருக்கிறீங்க. சில்வர் பிளான் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் பண்ணிவிட்டு நான் 5 பேர் நான் ரெஃபர், 6 பேர் ரெஃபர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ரெஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெஃபர் கொடுத்தனால வந்து இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு நான் மாறிட்டேன். என்னுடைய லெவல் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளானும் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ என்னுடைய பிளான் இன்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லெவலில் நம்ம இன்கம் வாங்கிட்டு இருப்போம். ஸோ எனக்கு வந்து பேசிக்கில் வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா, பேசிக்கில் பிளானில் வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு டெய்லி 130 ரூபா உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்போ மாதம் 4000 இன்கம் ஆகும். நீங்கள் 5 பேர் ரெஃபர் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து சில்வர் லெவலுக்கு மாறிடுவீங்க. சில்வர் லெவலுக்கு மாறினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி 216 ரூபா உங்களுக்கு இன்கமாக கிடைக்கும். அப்போ மாதம் ஒரு 6 to 6500 உங்களுக்கு இன்கமாக கிடச்சிட்ருக்கும். ஸோ அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அடுத்து ஒரு 10 பேர் நீங்கள் பண்ணுறாங்க, அடுத்து கோல்டு பிளானுக்கு போயிருவீங்க. அப்போ ஒரு நாளைக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 460 ரூபா சம்திங் உங்களுக்கு பேமெண்ட் கிடச்சிட்டு இருக்கும். இப்போ மாதம் ஒரு 12,000 ரூபாயாட்டம் உங்களுக்கு சேலரி கிடைக்க ஆரம்பிச்சோம். ஸோ நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒர்க்கு எதாவது இருந்தால் பரவாயில்ல, பார்ட் டைம் ஒரு ஒர்க் இருந்தால் பரவாயில்ல சொல்லி யோசிச்சுட்டே இருக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த SBO portal, SBO இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக அமையும். ஸோ அப்போ நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு இதுனா ஒரு 6500 கட்டி இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா டெய்லி ஆர்டிகல் ரீடிங் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆட் ஆகிட்டு இருக்க இன்கம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு டுடே டாஸ்க்கு நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அந்த டுடே டாஸ்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு டெய்லி 130 ரூபா ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதில் வர வருமானம் உங்களுக்கு லைஃப் டைம் இருக்கும். கம்பெனி இருக்க வரைக்கும் உங்களுக்கு வர லைஃப் டைம் கம்பெனி வந்து லாங் டேர்ம் போகும். கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் நம்ம லாங் டேர்ம் போகக்கூடிய நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனி, லீகலாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ அப்படி பார்த்தாங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு காலேஜ் படிக்கிறதுக்கு உங்களுக்கு மாதம் ஒரு ஃபீஸ் கட்டுறதுக்கு உங்களுக்கு மாதம் ஒரு 4000 ரூபா கிடைக்குது, அது பெரிய விஷயம். ஸோ உங்களுக்கு அதை நீங்கள் ஒர்க்கு ஜஸ்ட் ஒரு 2 minutes to 3 minutes through 1 minute 2 minutes தான் இருக்கும் உங்களுக்கு ஒர்க்கு. நீங்கள் டெய்லியும் வாட்ஸ்அப் பார்க்குறீங்க, யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்க, மொபைல் எடுத்து டெய்லியும் மணிக்கணக்காக பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு வருமானமே கிடையாது. பட் ஆனால் அந்த SBOவில் நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் மொபைலில் உங்களுக்கு ஜஸ்ட் சினிமா ஆர்டிகல் வந்து டாஸ்க் ஆர்டிகல் ரீட் பண்ணிவிட்டு டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு டெய்லி ஒரு இன்கம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ மந்த்லி ஒரு தடவை உங்களுக்கு வித்ட்ரால் ஆப்ஷன் கொடுப்பாங்க. வித்ட்ரால் கொடுத்தா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 4 to 5 working days உங்கள் அக்கௌண்ட்டுக்கு சேலரியே கிரெடிட் ஆயிரும். ஸோ மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இமீடியட்டாக அந்த பிஸ்னஸ் பிளானை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக அந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு 6500 ரூபா நீங்கள் நிறைய பெண்ணிக்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி நிறைய ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கிறீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி ஒரு 1 இயர் 6 மாதம் திடீர்னு கம்பெனி 50,000 போட்டால் மாதம் 10,000, 1 லட்ச ரூபா போட்டால் மாதம் 20,000 சொல்லி கொடுத்துருப்போம். ஒரு 4 மாதம் வாங்கிட்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு காணாது போயிடுவாங்க. பட் நம்ம SBO company பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்டர்டான நாணயமான கம்பெனி கரெக்டாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. பேமெண்ட் பக்காவாக கொடுத்துருக்காங்க. என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபும் உங்களுக்கு நான் காட்டிட்டேன். ஸோ என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் மந்த், அதாவது போன மாதம் அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் 16,600 நான் பேமெண்ட் வாங்கியிருக்கிறேன். என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் என்ன கூட நான் காட்டுறேன். அந்த 16,000 கிரெடிட் ஆனால் கூட அவங்க பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு 16,600 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இப்போ அந்த 16,600 உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருந்தாங்களா, அந்த 16,600 எனக்கு சேலரி கிரெடிட் ஆகுது. ஸோ இதான் என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபு. 16,600 இன்றைக்கி வந்து இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனுக்கு பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்குது. ஸோ என்னோடய பேமெண்ட் ப்ரூஃபாக இது போன மாதம் 26ஆம் தேதி உங்களுக்கு பேமெண்ட் கிரெடிட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட் மந்த்தும் ஒரு 20க்கு மேலே பேமெண்ட் கிரெடிட் ஆகும். ஸோ நான் அடுத்த பேமெண்ட் ப்ரூஃபும் உங்களுக்கு போடுறேன். ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் வாங்கியிருக்கல, சும்மா பொய் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கலாம். நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய அக்கௌண்ட்டில் இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டில் பேமெண்ட் கிரெடிட் ஆன பேமெண்ட் ப்ரூஃப் அங்கே காட்டின டிஸ்கிரிப்ஷனில் ஸ்க்ரீனில் காட்டினா அந்த ஸ்க்ரீனில் காட்டிக்கிற பேமெண்ட் ப்ரூஃப் 16,600 காட்டினா அதே பேமெண்ட் ப்ரூஃப் தான் இங்கே அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகுது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதே பேமெண்ட் ப்ரூஃப் தான் உங்களுக்கு நாங்கள் காட்டிக்கிறோம். ஸோ 16,600 கிரெடிட் ஆகிருக்குங்களா, அதே பேமெண்ட் தான் கிரெடிட் ஆகுது. ஸோ கம்பெனி வந்து ஜென்யூனான கம்பெனி, பக்கா ஜென்யூனான கம்பெனி. ஸோ நீங்கள் தைரியமாக தாராளமாக மனசுக்கு எந்த ஒரு பயம் இல்லாமல் 6,500 கட்டி நீங்கள் அந்த பிளானை ஜாயின் பண்ணி மாதம் ஒரு 4,000 மதிப்பில் ஒரு உங்களுக்கு மாதம் சேலரி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒரு இடத்துல வேலைக்கு போனால் கூட நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அதையும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்ம SBO கம்பெனியில் நீங்கள் ஜஸ்ட்டு வீட்டில் இருந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் பார்க்கலாம். இந்த பிளான் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் இமீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் ஃபோன் பண்ணி இமீடியட்டாக அந்த பிஸ்னஸ் எப்படி ஜாயின் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோ பேசுகிற இந்த ஆடியோ கேட்குறவங்கள்ட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு பிளான் டீட்டெயில்ஸ் என்ன உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வரைக்கும் என்னென்ன பேமெண்ட் வாங்கியிருக்குன்னு உங்களுக்கு வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு காட்டுவாங்க. ஸோ ஒரு டவுன்லைனில் யாராக இருக்காங்க நீங்கள் இதில் பார்க்கலாம். இவங்க பேங்க் அப்டேட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். வியூ பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு என்னென்னு காட்டும். ப்ரொஃபைல் வந்து நீங்கள் என்ன என்றைக்கு ஜாயின் பண்ணீங்க எப்போங்கிறது காட்டும். பேவுட் ஹிஸ்ட்ரி காட்டும். டுடே டாஸ்க்னு ஒன்று இருக்குது. டுடே டாஸ்க் நீங்கள் டச் பண்ணால் உங்களுக்கு வந்து ஆர்டிகல் ரீடிங் இருக்கும். அந்த ஆர்டிகல் ரீடிங் பண்ணி நீங்கள் ரிவ்யூ கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து ரேட்டிங் கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சஜஷன் என்னங்கிறது நீங்கள் அதில் அந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லலாம். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒர்க்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா 16,600 பேமெண்ட் வாங்கிக்கிறோம். ஸோ அந்த பேமெண்ட் ப்ரூஃப் தான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வந்து சென்ட்டுன்னு வந்துருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்குது. நான் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு 24ஆம் தேதி ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். 28ஆம் தேதி எனக்கு பேமெண்ட்டு கிரெடிட் ஆகிருக்குது. அதாவது ரெக்வஸ்ட் கொடுத்து ஒரு 1 மந்த்து கழிச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்குது. அதாவது ரெக்வஸ்ட் கொடுத்து பேமெண்ட் கிரெடிட் ஆகுது. ரெக்வஸ்ட் டேட் கொடுக்குறோம், அட்மின் வந்து ரிப்ளை கொடுத்து அங்கே பேமெண்ட் கொடுத்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா காட்டும் உங்களுக்கு. ஸோ பக்காவான கம்பெனி, நல்ல ஜென்யூனான கம்பெனி. ஸோ பக்காவாக ஜென்டலாக போயிட்டு நீங்கள் தைரியமாக பண்ணலாம். மந்த்லி நல்ல ஒரு சேலரி இன்கம் வேணும்னா நீங்கள் எஸ்பி எடுத்து தாராளமாக பண்ணலாம். அது ஆட்டோ ஃபில்லிங் பிளான், அந்த பிளான், இந்த பிளானு, கிரிப்டோ கரன்சியில் போட்டேன், நான் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியில் போட்டேன், 1 லட்ச ரூபா ட்ரேடிங் பண்ணி தராங்க போட்டாங்க, அதில் போட்டாங்க, இதில் போட்டால் காசெல்லாம் போச்சு சொல்லிகிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் தேவை, அதெல்லாம் ஒதுக்கிட்டு எஸ்பிஓவில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்க. எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணினாங்க உங்களுக்கு மாதத்துலி சேலரிங்கிறது உங்களுக்கு கேரண்டியாக வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு பே விட்டு பக்காவாக கொடுத்துருக்காங்க. நான் பேமெண்ட் ப்ரூஃபை காட்டிட்டேன். ஸோ நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கை. ஸோ நல்ல கம்பெனி, நல்ல ஜென்யூனாக போயிட்டு இருக்குது. காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் பக்காவாக எடுத்து பண்ணலாம். ஸோ எடுத்து பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் இருக்குது.
நீங்கள் 2000 பிளானும் இருக்குது. ஸோ அதெல்லாம் பெரிய அளவில் இன்கம் இருக்காது. ஸோ நான் ரெஃபர் பண்ணது பார்த்தீங்கன்னா 6500 பிளான் தான் ரெஃபர் பண்ணேன். அதில் உங்களுக்கு மந்த்லி நல்ல ஒரு சேலரி 4000 இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு ஃபேமிலி ஏதோ ஒரு அடிஷ்னல் செலவுக்கு ஒரு இது பண்ணிட்டுக்கலாம். ஃபேமிலியில் ஏதோ காய்கறி செலவு, பால் காசு செலவு, ஏதோ ஒரு செலவு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி ஏதாவது பண்ணி செலவு பண்ணிட்டுருக்கலாம். பசங்களுக்கு ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டலாம், காலேஜ் ஃபீஸ் கட்டலாம், வீட்டு செலவு பார்க்கலாம், ஏதோ ஒரு செலவு வந்துட்டு இருக்கும். ஸோ டெய்லி ஒரு 2 மினிட்ஸ் ஒர்க் தான். நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அந்த ஆர்டிகல் படிச்சு சப்மிட் பண்ணால் உங்களுக்கு இன்கம் ஆட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் உங்கள் ஒர்க்கே. ஸோ உங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் உங்களுக்கு இன்கம் ஆட் ஆயிரும். ஸோ இம்மீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானுக்கு ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.